அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்தில் சண்டையிட்டாதான் வெற்றி கிடைக்கும், இந்த சீசனே மோசமாகத்தான் இருக்குது அப்படின்னு எம்ஐ கேப்டன் ஹர்திக் பாண்டியா தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தொடர் தோல்வி பற்றி ஹர்திக் பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இதன் காரணமாக சென்னைக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் உருவாகி இருக்கு அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். களத்தில் சண்டையிட்டாதான் வெற்றி கிடைக்கும், இந்த சீசனே ரொம்ப மோசமாக தான் இருக்குது அப்படின்னு எம்ஐ கேப்டன் ஹர்திக் பாண்டியா தெரிவித்திருக்காரு. அதாவது ஐபிஎல் 2024வது ஆண்டு சீசனில் லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வியை தழுவிருக்காங்க. இதன் மூலமாக நடப்பு சீசனில் 7வது தோல்வியை பெற்றிருக்க மும்பை இந்தியன்ஸ் அணி தற்போது புள்ளி பட்டியலில் 9வது இடத்துல இருக்கு. இந்த நிலையில் தோல்வி குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய கேப்டன் ஹர்திக் பாண்டியா பவர் பிளேவில் கொத்தாக விக்கெட்டுகளை இழந்தது அணிக்கு பெரிய இழப்பாக அமைந்ததாக தெரிவித்திருக்காரு. இது குறித்து பேசிய அவர், பவர் பிளேவில் விக்கெட்டுகள் விழுந்தவுடன் அதில் இருந்து மீண்டு வருவது கடினமாக இருந்துச்சு. பவர் பிளேவில் தான் நாங்கள் அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் எங்களால் அது முடியாமல் போயிடுச்சு. மற்ற அணிகள் அதிரடியாக ஆடுவதால் எங்களுக்கும் நெருக்கடி ஏற்படுகிறதா அப்படின்னு கேட்டீங்க. ஆனால் அப்படி கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பந்தை பார்த்தாதான் அதனை அடிக்க வேண்டும். ஆடுகளும் நன்றாக தான் இருந்திருக்கு. அதே மாதிரி நாங்கள் பெரிய ஷாட் ஆடுற வகையில் தான் அனைத்துமே அமைஞ்சிருந்தது. ஆனால் இன்றைய போட்டியில் நாங்கள் தவற விட்டுட்டோம். இந்த சீசன் முழுவதுமே பேட்டிங்கில் எப்படி தான் மோசமாக அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய ஆடுகளத்தை காலடி வைக்கும் போதே சில சமயம் நாம் தோல்வியை தழுவுவோம், சில சமயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் எப்போதுமே களத்தில் ஆட போராட வேண்டும், சண்டை செய்ய வேண்டும். இதை தான் நான் எப்போதுமே நம்புகிறேன். இந்த போட்டி எங்களுக்கு பாதகங்களை கொடுத்தாலும் இந்த ஆட்டத்தில் இருந்து நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கோம். பதேரா சிறப்பாக இன்றைய ஆட்டத்தில் விளையாடி இருந்தார். கடந்த ஆண்டும் எங்கள் அணிக்காக அவர் நன்றாகவே விளையாடினார். இந்த ஆண்டும் டீம் காம்பினேஷன் தான் எங்களால் பதேராவை முந்தைய போட்டியில் பயன்படுத்த முடியலை. ஆனால் அவருடைய திறமையை பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பல ஆண்டு அவர் விளையாடுவார் அப்படின்னும் இந்திய அணிக்காக விளையாடவும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும் ஹர்திக் பாண்டியா பாராட்டியும் பேசியிருந்தார். இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது தொடர் தோல்வியும் குறித்து ஹர்திக் பாண்டியா பல விஷயங்களை பகிர்ந்து பேசியிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் சென்னைக்கு என்ன மாதிரியான சிக்கல்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கும் பொழுது மாற்றங்களுடன் இந்த சீசனை தொடங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய தடுமாற்றம் தொடர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். பவர் பிளேயின் முதல் 4 ஓவர்களில் 27 ரன்களுக்கு 3 விக்கெட், அடுத்த 2 ஓவர்களில் 1 ரன்னுக்கு 1 விக்கெட் அப்படின்னு 28 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து மும்பை இந்தியன்ஸ் அணி தடுமாறியானாங்க. லக்னோவில் நேற்று நடந்த IPL T20 போட்டியின் 48வது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை 4 விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்தது லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. முதல்ல பேட் செய்த மும்பை இந்தியன்ஸ் அணி 7 விக்கெட் இழப்புக்கு 144 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. 145 ரன்கள் சேர்த்தால் வெற்றி எனும் இலக்குடன் களமிறங்கிய லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி 4 பந்துகள் மீதம் இருக்கையில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா லக்னோ அணி 10 போட்டிகளில் 6 வெற்றி, 4 தோல்வி அப்படின்னு 12 புள்ளிகளுடன் 3வது இடத்துக்கு முன்னேறியது. இதனால சென்னை அணி 4வது இடத்துக்கு சென்று விட்டது. இதனால அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் சென்னை அணிக்கு முக்கியமானதாக மாறியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் எளிதாக வெல்ல வேண்டிய போட்டியை கடைசி வரைக்கும் இழுத்து வந்ததால லக்னோவின் நிகர ரன் ரேட் பெரிதாக உயரல. சென்னை அணியையும் விட 0.094 என்ற அளவில் மிக குறைவாகவே இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் லக்னோ அணி நிகர ரன் ரேட்டை உயர்த்தும் வகையில் ஆடினாதான் பிளே ஆஃப் சுற்றுக்குள்ள செல்ல தகுதிப்படுத்த முடியும். லக்னோ அணிக்கு இன்னும் 4 ஆட்டங்கள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில் குறைந்தபட்சம் 3 ஆட்டங்களில் வெல்வது பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை சிக்கல் இல்லாமல் உறுதி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மும்பை அணி 10 போட்டிகளில் 3 வெற்றி 7 தோல்வி அப்படின்னு 6 புள்ளிகளுடன் கடைசி இடத்துக்கு அருகே இருக்காங்க. நிகர ரன் ரேட்டும் -0.272 என்று மோசமாக இருக்கிறது. இன்னும் கைவசம் 4 போட்டிகள் மட்டுமே இருக்கிறதுனால அதில் அனைத்துலேயுமே வென்றாலும் பிளே ஆஃப் சுற்று செல்வது கொஞ்சம் கடினம்தான். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் RCB அணியை போல பிளே ஆஃப் சுற்று அப்படிங்கிறது வெறும் கணிதத்தின் அடிப்படையில் தானே தவிர செயல்பாட்டு அளவில் சாத்தியம் இல்லாத செயலாகும். ஏன் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸுக்கும் RCBக்கும் இன்னும் 4 ஆட்டங்களே மீதம் இருக்கு. இந்த 4 ஆட்டங்கள்லையுமே இரு அணிகளும் வெற்றி பெற்றால் கூட தலா 8 புள்ளிகள் தான் பெற முடியும். ஏற்கனவே இருக்கக்கூடிய 6 புள்ளிகள் அப்படின்னு 14 புள்ளிகள் தான் பெற முடியும்.
ஆனால் பிளே ஆஃப் சுற்றில் நான்காவது இடத்துக்கு 16 புள்ளிகள் வரை பெற்று அணிக்குள்ள கடும் போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு இருந்தால் ஆர்சிபி, மும்பை ஆகிய அணிகளும் தானாகவே பிளே ஆஃப் சுற்றுக்குள்ள செல்ல முடியாம போகும். ஒருவேளை 14 புள்ளிகள் பெற்ற அணிகள் நான்காவது இடத்துக்கு போட்டியிட்டால் ஆர்சிபி, மும்பை அணிகளின் நிகர ரன் ரேட் மிக அதிகமாக இருக்க வேண்டும். இவை எல்லாமே சாத்தியமானாதான் மும்பை, ஆர்சிபி பிளே ஆஃப் செல்ல முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஐபிஎல் சீசன் தொடங்கும் போது ஸ்டைனிஸ் மந்தமாகத்தான் தொடங்கினார். ஆனால் ஒவ்வொரு போட்டியிலையுமே மெருகேறி இரு போட்டிகளில் லக்னோ அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகியும் இருக்காரு. இந்த சீசன்ல பேட்டிங் சரியாக 40 வைத்திருக்கக்கூடிய ஸ்டைனிஸ் 150 ஸ்ட்ரைக் ரேட்டுக்கும் அதிகமாக வைத்திருக்காரு. பந்து வீச்சில் இதுவரைக்கும் 10 போட்டிகளில் 12 ஓவர்கள் மட்டுமே வீசிய ஸ்டைனிஸ் 4 விக்கெட்டுகளை சாய்த்தும் இருக்காரு. இந்த சீசன்ல ஏற்கனவே சதம் அடித்துவிட்ட ஸ்டைனிஸ் இந்த ஆட்டத்தில் 45 பந்துகளில் 62 ரன்கள் சேர்த்து, அதாவது 2 சிக்ஸர் 7 பவுண்டரி ஆட்டமிழந்து ஆட்ட நாயகன் விருதையும் வென்றிருக்காரு. சேசிங் போது கேப்டன் ராகுலுக்கும் ஸ்டெய்னிஸும் தான் ஆட்டத்தை தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொடக்க ஆட்டக்காரர் குல்கர்னி முதல் பந்திலேயே துஷாரா பந்து வீச்சில் கால் காப்பில் வாங்கி ஆட்டமிழந்தார். அதன் பின்பு மூன்றாவது வீரராக களமிறங்கிய ஸ்டைனிஸ் ராகுலுடன் சேர்ந்து தொடக்க ஆட்டக்காரர் போல தான் விளையாட வேண்டியதாக இருந்தது. ஆனால் சூழலுக்கு ஏற்றாற் போல பேட் செய்த ஸ்டைனிஸ் பவர் பிளே ஓவர்களை சிறப்பாக பயன்படுத்தி கோட்ஸே வீசிய மூன்றாவது ஓவரில் அடுத்தடுத்து பவுண்டரிகளை விளாசினார். ராகுலும் அவ்வப்போது பவுண்டரிகள் அடிக்க பவர் பிளே ஓவரில் லக்னோ அணி ஒரு விக்கெட்டை இழந்து 52 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. ராகுல் 5 ரன்கள் சேர்த்திருந்த ஒரு கேட்ச் கோட்டை விட்டிருந்தபடி. ஆனால் இந்த முறை பாண்டியா பந்து வீச்சில் ராகுல் 28 அடித்த ஷாட் நபி சிறப்பாக கேட்ச் பிடித்து வெளியேற்றினார். இரண்டாவது விக்கெட்டுக்கு ஸ்டைனிஸ் ராகுல் கூட்டணி 58 ரன்கள் சேர்த்து பிரிந்திருந்தாங்க. முதல் 50 ரன்களை 5.2 ஓவர்களை எட்டிய லக்னோ அணி அடுத்த 50 ரன்களை எட்டுவதற்கு 8 ஓவர்கள் எடுத்துக்கொண்டது. அதாவது 48 பந்துகளை எடுத்து கொண்டிருந்தாங்க. தொடக்கத்தில் 10 ரன் ரேட்ல சென்ற லக்னோ அணி நடுப்பகுதி ஓவர்களில் ரன் சேர்க்கும் வேகம் குறைந்து 6 ரன் ரேட்டாக சரிந்திருக்கு. நடுப்பகுதி ஓவர்களில் மும்பை அணியின் பியூஷ் சாவ்லா, பும்ரா, பாண்டியா ஆகியோர் கட்டுக்கோப்பாக பந்து வீசியதால் ஸ்டைனிஸ், தீபக் ஹூடா போட்டியில இருந்து ரன்கள் செல்வது கடினமாகவே இருந்தது. இருப்பினும் நிதானமாக ஆடிய ஸ்டைனிஸ் 39 பந்துகளில் அரை சதம் அடித்தார். தீபக் ஹூடா 18 ரன்கள் சேர்த்த நிலையில பாண்டியா பந்து வீச்சில் விக்கெட்டையும் இழந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்கு ஸ்டைனிஸ் பாண்டியா கூட்டணி 40 ரன்கள் சேர்த்து பிரிந்தாங்க. அடுத்து வந்த நிக்கோலஸ் பூரன் ஸ்டைனிஷுடன் சேர்ந்தார். இரு பெரிய ஹிட்டர்களும் அணியை விரைவாக வெற்றிக்கு அழைத்து செல்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஸ்டைனிஸ் 62 ரன்களில் முகமது நபி பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். இவரின் கணக்கில் 2 சிக்ஸர் 7 பவுண்டரிகள் அடங்கும். அடுத்து களமிறங்கிய டர்னர் 5, பதோனி 6 ரன்களில் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தாங்க. 115 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்திருந்த லக்னோ அணி அடுத்த 18 ரன்களுக்குள்ள 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. வழக்கமாக அதிரடியாக சிக்சர்கள் பவுண்டரிகளை அடிக்கக்கூடிய நிக்கோலஸ் பூரான் நிதானமாக ஆடி ஒரு பவுண்டரி மட்டுமே சேர்த்தார். பூரன் 14 ரன்களுடன் குர்னல் பாண்டியா ஒரு ரன்னுடன் இறுதி வரை ஆட்டமிழக்காம இருந்த அணியை வெற்றி பெற வைத்தாங்க. லக்னோ அணி முதல் 50 ரன்களை விரைவாக எடுத்துவிட்டு அடுத்து 95 ரன்களை மிகவும் மந்தமாக சேர்த்தது தான். அதனால நிகர ரன் ரேட்டை உயர்த்த முடியாமல் இருக்கிறது. 95 ரன்களை சேர்க்க லக்னோ அணி 14 ஓவர்களை எடுத்துக்கொண்டாங்க. இந்த மந்தமான பேட்டிங்னால தான் லக்னோவின் குறைவான நிகர ரன் ரேட்டுக்கு காரணமாகும். முதல் 50 ரன்களை சேர்த்தது போல விரைவாக இலக்கை எட்டி குறைந்த ஓவர்களில் வென்றிருந்தா லக்னோ அணி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறி இருக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம்.